நாலு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, இன்னும் குழந்தை.
இந்த சுயம்பு கருப்பசாமியை நோக்கி குழந்தை இல்லாத, நல்லா புரிஞ்சுக்கங்க, வாரிசு இல்லாத சூழல்ல ஒரு சூழல்ல ஒருத்தர் வர சொன்ன உண்மையா பொய்யாமா?
உண்மைதான், சத்தியம்.
சத்தியம் தானமா? ஏய், இவனுக்கு துணை யாரா துணை யாரா வா. சத்தியமாப்பா?
சத்தியம்.
சத்தியம்தான் சார், சத்தியம்தான் சாமி, உண்மைதான் சாமி.
சத்தியம் தானே? உண்மைதானே? இது எப்படியா என்கிட்ட சொன்னியா?
இல்லை
என்கிட்ட வந்து எப்படின்னா சொன்னியா?
இல்லை இல்லை.
இல்லைன்னா கருப்பனுடைய வாக்கு சத்தியம் தானே?
ஆமாம், சத்தியம்தான் சாமி.
சத்தியம் தானே? ஏய், இப்ப இப்படி நல்ல ஒரு தொழில் நிலைகள்ல இருந்தாலும் திருமண தடை, திருமணம் ஏற்பட்டு குழந்தை தடை ஏற்பட்டு இருக்குது. எங்கெங்கயோ போய் பாக்குறாங்க, மருத்துவமனையெல்லாம் போய் பார்த்தியாமா?
ஆமா சாமி.
டாக்டர் என்ன சொன்னாங்க? எதுவுமே இல்ல, நார்மல் சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க சாமி.
ஏ சத்தியம் தானே?
சத்தியம் தான் சாமி.
ஏ இப்ப அதாவது நாலு சவுத்துல நடக்கிற விஷயத்த இந்த சுயம்பு கருப்ப அவ்வளவு துல்லியமா சொல்றானேன்ட்டு அவங்க வந்து அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஏ உண்மையா பையன் கேட்டு சொல்றாங்களே.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
ஆமா தானே? இது எப்படி எனக்கு போன் பண்ணி சொன்னியா, இல்ல நேர்ல வந்து சொன்னியா, மெயில் பண்ணியா?
இல்லை சாமி, இல்லை இல்லைங்க, இல்லை.
அப்படிலாம் எதுவும் இல்லைல்ல. இது எப்படி எனக்கு தெரியும்? அதுதான் இந்த சுயம்பு கருப்பசாமியுடைய மகிமை. அண்ணா, இப்படி எல்லா குறைகளையும் எல்லா விஷயத்தையும் இந்த சுயம்பு கருப்பசாமி புட்டு புட்டு வைக்கிறாருன்ட்டு இங்க அங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஆமாவா இல்லையா?
ஆமாம் சாமி.
சார் சொன்னாதான் நான் சொல்ல முடியும்.
ஆமா ஆமா.
ஆமா தானே? கவலைப்படாத. இன்னும் தொண்ணூறு நாள்ல நல்லா புரிஞ்சுக்கோ, இன்னும் தொண்ணூறு நாள்ல நான் உனக்கு கரு தரட்டுமா வராதா?
வாங்க சாமி.
அவர் காலில் போயிட்டு நீமா, அவருடைய காலடியில போயிட்டு நீ இன்னும் தொண்ணூறு நாள்ல உனக்கு ஒரு நல்ல அந்த எல்லையில ஒரு பெண் கரு உண்டாக போகுது.
ஆ. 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 சரி சாமி.
நல்லா புரிஞ்சுக்கோ.
ஆ.
அந்த பெண் கரு யாருன்னா, யார் மேல நீ ரொம்ப விருப்பப்பட்டு அவங்க காலமானாங்க சொல்லு பாப்போம்.
ஆ. எங்கள் அம்மா மேம்.
அம்மா தானே?
ஆ சார்.
சத்தியம் தானே?
ஆ சத்தியம்.
இப்ப சத்தியம் தானே?
ஆ சத்தியம் தான்.
உனக்கு இந்த சாமி ஏதோ பக்கத்து வீட்டுல இருந்து உனக்கு வாக்கு சொல்ற மாதிரியே இருக்குதா? சொல்லு.
ஆமாம் சாமி.
சத்தியமான சொல்லு. இந்த சுயம்பு கருப்பசாமி இப்படி புட்டு புட்டு வைக்குது அப்படின்னு நீ யோசிக்காத.
சத்தியம். ஆ.
இன்னும் தொண்ணூறு நாள்ல உன்னை யாரெல்லாம் ஏளனம் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உன்னை அசிங்கப்படுத்தினாங்களோ, உன்னை பின்னாடிலாம் யாரும் அசிங்கப்படுத்தல, நேருக்கு நேரா சொல்றாங்க இந்த வார்த்தையை.
ஆ. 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 ஆ.
சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம் சாமி சொன்னாங்க.
ஏ அட்ரா இப்போ கவலைப்படாத.
ஆ.
அவங்க வாயெல்லாம் மூடுற மாதிரி உனக்கு ஒரு நல்ல ஒரு உனக்கு ஒரு நல்ல ஒரு கருவை இந்த கருப்பன் கொடுக்குறான்.
ஆ. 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 சரி சாமி.
நல்லா புரிஞ்சுக்கோ.
ஆ சரி.
பேப்பரா இந்த நல்ல ஒரு கருவை கொடுக்குறான், கவலைப்படாத. அப்படி அந்த தொண்ணூறு நாள்ல உனக்கு இந்த கருப்பன் இந்த கருவு கொடுக்குறானே, அவனுக்கு நீ என்ன நினைக்கிறியோ சூழல்ல நீங்க வந்து இங்க செய்யணும்.
ஆ. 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 ஆ.
இதான் இந்த கருப்பனுடைய ஆசை.
சரி சாமி.
அடா இப்ப அடா வீட்டுல.
கண்டிப்பாக.